அன்பு சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். மாலை டிஃபனாக இன்று காஃபிக்கு வாழைப்பூ வடை செய்யலாம் என்று இருக்கிறேன். அதற்கு தேவையான பொருட்கள்: ஒரு வாழைப்பூ தோல் நீக்கிய, மேல் தோல் நீக்கிய ஒரு வாழைப்பூ எடுத்திருக்கேன். ரெண்டு பல்லாரி வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். 5 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. சிறிது பெருஞ்சீரகம், இஞ்சி, பூண்டு, சீரகம், உப்பு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். ஒரு 150 கிராம் கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் போட்டு அரைத்து எடுத்து வந்து வாழைப்பூ கொத்தி அது எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் பண்ணி இப்போ செஞ்சு வடையாக சுட வேண்டும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், அரைச்சிட்டு வர்றேன். இப்போ பருப்பெல்லாம் அரைத்து வந்தாச்சு. அரைச்சி பின்பு எல்லாம் போட்டு இப்போ சேர்ந்து உப்பு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு இப்போ செஞ்சு வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், வாழைப்பூ, பருப்பு, உப்பு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு வெங்காயம், ஜீரகம், பெருஞ்சீரகம், பூண்டு, இஞ்சி எல்லாம் போட்டு பிசைஞ்சு கொண்டிருக்கேன். வடை நல்லா வெந்து கொண்டிருக்கிறது. நல்லா வேகட்டும். திருப்பி போட்டிருக்கேன். இப்போ தான் ஒன்று ரெடியாகிவிட்டது. ரெடி ஆகிட்டு வாழைப்பூ வடை அடுப்பங்கரை நாச்சியார் கொண்டு வச்சாச்சு. வெந்தது எடுப்போம். நைஸாக புரட்டி போட்டு வைத்து உள்ளேன், வச்சிருக்கேன். சுவையான அருமையான வாழைப்பூ வடை ரெடி.
மாலை நேர சிற்றுண்டியாக இந்த வாழைப்பூ வடை செம டேஸ்ட்டாக இருக்கிறது, அருமையாக வந்திருக்கிறது. இந்த வடை வந்து நாங்கள் அடிக்கடி செய்வோம். இந்த வாழைப்பூ வந்து எங்கள் வீட்டு தோட்டத்தில் பறித்தது. எங்கள் வீட்டு தோட்டத்தில் நாலஞ்சு மரம் வச்சுருக்கோம். அதில் நேற்று ஒரு பூ பறித்தோம், இன்றைக்கி ஒரு பூ பறிச்சிருக்கோம். அந்த பூவில் தான் இந்த வாழைப்பூ வடை செய்கிறோம். அன்பு சகோதர சகோதரிகளே, சுவையான வாழைப்பூ வடை தயாராகிவிட்டது, ரெடியாகிவிட்டது. சாப்பிடலாமே. வணக்கம் அன்பு சகோதர சகோதரிகளே.